பாக்யத்தோட மகன் ராஜு சரியான சோம்பேறி. எந்த வேலையுமே செய்யாம கைத்துக்கட்டல்ல படுத்துக்கிட்டு மொபைலை நோண்டிக்கிட்டும் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தூங்கிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் மருமக சுஜா, அத்தை, இந்த வயசான காலத்துல எத்தனை நாளைக்கு தான் இந்த ஊறுகாவை போட்டு வீடு வீடா போய் வித்துக்கிட்டு இருப்பீங்க? இவர் ஏதாவது வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சாருன்னா நம்ம இப்படி கஷ்டப்படணும்னு இல்லையே அப்படின்னு சுஜா சொல்லவும்,
என்ன சுஜா நீ, நான் என்ன வேலைக்கு போக மாட்டேன் நான் சொல்றேன்? எனக்கு யாரும் வேலை தர மாட்டேங்கிறாங்க, நான் என்ன செய்ய முடியும்?
ஏங்க, நம்ம முயற்சி எடுத்தா மட்டும்தான் வேலை கிடைக்கும். இப்படி வீட்லயே உட்காந்துட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டும் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டும் இருந்தா யாரு வேலை தருவாங்க? இந்தாங்க, இந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிறவரை போய் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். என்னம்மா சொல்ற சுஜா? யாருமா அவரு? உனக்கு வேண்டப்பட்டவங்களா? ஆமா அத்தை, என் ஃப்ரெண்டு கீதா கிட்ட இவரோட வேலையை பத்தி சொல்லி வச்சிருந்தேன். அவ தான் இந்த விசிட்டிங் கார்டை கொடுத்து இதுல இருக்கிறவரை போய் பார்க்க சொன்னா. இங்க போனா நிச்சயமா இவருக்கு வேலை கிடைக்கும் அத்தை அப்படின்னு நம்பிக்கையா சொன்னா சுஜா. மறுநாள் காலையில சுஜா சொன்னபடியே அந்த நபரை போய் பார்த்தான். அது ஒரு காய்கறி மண்டி.
சார், என் பேரு ராஜு. ஓ, கீதா அனுப்புன ஆளு நீதானா? சரி சரி, உனக்கு என்ன வேலை தெரியும்? இதுக்கு முன்னாடி எங்கப்பா வேலை செய்த
அப்படின்னு வேலு கேட்கவும்,
ஐயா, இதுக்கு முன்னாடி சில இடத்துல வேலை செஞ்சேங்க. ஆனா யாரும் என்னை நிரந்தரமா வேலைக்கு வச்சுக்கல. இப்ப நீங்க எந்த வேலையும் கொடுத்தாலும் நான் செய்வேங்க
அப்படின்னு ராஜு சொல்லவும்,
இங்க பாரு தம்பி, இது மொத்த வியாபார கடை. உன் வேலை என்னன்னா தினமும் என் தோட்டத்துல இருந்து தக்காளி பழத்தை பறிச்சுட்டு வந்து சரியான நேரத்துல மார்க்கெட்ல போய் சப்ளை பண்ணணும். அதுதான்ப்பா உன் வேலை, புரியுதா
அப்படின்னு முதலாளி வேலு சொல்லவும்,
சரிங்கய்யா, வேலைய சரியா பண்ணிடுவேன்
அப்படின்னு சொல்லிட்டு ராஜு வேலைக்கு சேர்ந்தான். நாட்களும் ஓடியது. ஒரு நாள், யாமா சுஜா, சமையலெல்லாம் பண்ணி முடிச்சிட்டியா? எனக்கு ராஜு சாப்பாட்டை வீட்டில் இருந்தே எடுத்துட்டு போறான். இந்தாமா, இந்த டிஃபன் பாக்ஸில் நிறைச்சு போட்டு கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய டிஃபன் பாக்ஸை எடுத்துட்டு வந்தாங்க பாகியாமா. அத்தை, இவ்வளவு சோறு தின்னா அவர் தூங்கிடுவாரு, அப்புறம் எங்க போய் வேலை பார்க்கறது? யாமா சுஜா, அவன் காலையிலிருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யறாமா, வயிறு நிறையா சோறு தின்னாதாமா வேலை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பாக்கியமும் டிஃபன் பாக்ஸ் நிறையா சாப்பாட்டை கொடுத்து அனுப்பிச்சாங்க.
ராஜுவும் சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு வழக்கம் போல வேலைக்கு போனான். அங்க போனதும்,
பசிக்கிற மாதிரி இருக்கே, சரி சரி சாப்பிட்டுட்டே வேலைய பார்ப்போம்
அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸை ஓபன் பண்ணி சாப்பிடவும் ஆரம்பிச்சான்.
அப்பாடா, வயிறை மட்டும் சாப்பிட்டாச்சு, கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ராஜு தூங்க ஆரம்பிச்சான். அப்போ தோட்டத்துல மாடு வந்து மேய ஆரம்பிச்சது. பாதி தக்காளி பழம் தீந்தே போச்சு. முதலாளி வேலு அங்க வந்தாரு. மாடெல்லாம் தக்காளி பழத்தை சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்தோன்ன கோபம் வந்தது முதலாளிக்கு.
ஏப்பா ராஜு எந்திரி
அப்படின்னு கோவமா பேசினாரு. அப்ப ராஜு,
ஐயா வாங்கய்யா, மன்னிச்சிடுங்கய்யா, கொஞ்சம் அசதியில தூங்கிட்டேன்.
ஏப்பா ராஜு, வேலை நேரத்துல இப்படித்தான் கவனம் இல்லாம தூங்குவியா? அங்க வாரு, மாடு தோட்டத்தை எல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு கிடக்கு, பாதி தக்காளி பழத்தை தின்னே ஓடுச்சு அப்படின்னு முதலாளி சொல்லவும்,
ஐயா மன்னிச்சிடுங்கய்யா, கொஞ்சம் கண்ணு அசந்து தூங்கிட்டேன். எப்பா ராஜு, இப்படி சோம்பேறித்தனமா வேலையில கவனம் இல்லாம இருந்தா எங்க போய் வியாபாரம் பார்க்க முடியும்? இது தாப்பா உனக்கு கடைசி எச்சரிக்கை. இனி இது மாதிரி நடந்துச்சுன்னா வேலையை விட்டு அனுப்பிடுவேன்
அப்படின்னு வேலு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாரு. ஒரு நாள் ராஜு வழக்கம் போல தோட்டத்துல தக்காளி எல்லாம் பறிச்சு கூடையில போட்டு வச்சான். வேலை செய்த களைப்புல கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கலாம்னு நினைச்சான். ஆனா ராஜு அசந்து ரொம்ப நேரம் தூங்கிட்டான். பறிச்சு வச்ச தக்காளி எல்லாம் நேரம் ஆக ஆக பழுத்தே போச்சு. அப்ப குடோனுக்கு தக்காளி வரும்னு காத்துட்டு இருந்தாரு வேலு.
என்ன இந்த ராஜு தக்காளிய கொண்டுட்டு வராம இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தோட்டத்துக்கு போய் பார்த்தாரு.
ஏ ராஜு, என்னப்பா நீ தக்காளிய மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு வராம இங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க? ஐயா மன்னிச்சிடுங்க ஐயா, தக்காளி எல்லாம் பறிச்ச களைப்புல உட்கார்ந்துட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டேங்க ஐயா
அப்படின்னு சொல்லவும், ஏப்பா ராஜு, நீ பறிச்சு வச்ச தக்காளி எல்லாம் பழுத்தே போயிடுச்சு,
இன்னைக்கு நைட்டுக்குள்ள அழுகியும் போயிடு.
உன்னை வேலைக்கு வச்சதுனால எனக்கு நஷ்டம்தான். இனி உனக்கு இங்க வேலையும் இல்லை ஒன்றும் இல்லை, கிளம்பு கிளம்பு அப்படின்னு முதலாளி கோவமா திட்டி அவனை வேலைய விட்டு அனுப்பிச்சிட்டாரு. ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வந்தான் ராஜு. என்னப்பா ராஜு, எனக்கு இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட, என்ன முகமெல்லாம் வாடி கிடக்கு அப்படின்னு பாக்கியம் கேட்கவும்,
அம்மா என் வேலை போச்சுமா, என்னோட சோம்பேறித்தனத்தால கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், அதனால முதலாளிக்கு பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு.
ஏங்க, எத்தனை முறை தான் உங்களுக்கு படிச்சு படிச்சு சொல்றது வேலை நேரத்துல தூங்காதீங்கன்னு?
சரி, அதை விடுங்க. என்னதான் நடந்துச்சு, என்ன பிரச்சனைன்னு முழுசா சொல்லுங்க
சுஜா, காயா இருந்த தக்காளி எல்லாம் பழுத்து போயிடுச்சு. இனி மார்க்கெட்டுக்கு கொண்டு போறதுக்குள்ள அதெல்லாம் அழுகியும் போயிடுமா
அப்படின்னு ராஜு சொல்லவும் சுஜா ராஜுவை அழைச்சு கொண்டு முதலாளி வேலுவை பார்க்க போனான். ஐயா, இவர் அசதியில அவரையும் மறந்து தூங்கிட்டாரு. அதுக்காக வேலைய விட்டு அனுப்பிட்டீங்களேயா?
ஏமா, இவனோட சோம்பேறித்தனத்தால என் தக்காளி எல்லாம் மார்க்கெட்டு போறதுக்கு முன்னாடியே பழுத்தும் போயிடுச்சு. இப்படியே வச்சிருந்தனா விடியறதுக்குள்ள அழுகியும் போயிடும். அதுக்கு நஷ்ட ஈடு கேட்டேன். இதுல என்னம்மா தப்பு இருக்கு?
ஐயா, இவ்வளவு தானே, இந்த தக்காளி மொத்தமும் என்கிட்ட கொடுங்க. உங்களுக்கு எந்த நஷ்டமும் வராம அதை சரி செய்து திருப்பி தரேன்
அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தக்காளி கூடைகளையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போனா சுஜா. முதலாளி வேலு குழம்பி போனாரு. விடியறதுக்குள்ள அழுகி போற தக்காளி எல்லாம் இந்த புள்ள எப்படி சரி பண்ண போகுது?
அதுக்கப்புறம் எல்லா தக்காளியும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தா சுஜா.
என்னம்மா நீ அழுகி போக போற தக்காளி எல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ண போற? இதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இது யாரும் வாங்கவும் மாட்டாங்க அப்படின்னு மாமியார் புலம்பவும்,
அத்தை, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியும். ஏங்க இந்தாங்க, இந்த லிஸ்ட்ல இருக்கிற பொருளை எல்லாம் போய் கடையில போய் வாங்கிட்டு வாங்க
அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை எழுதி ராஜு கிட்ட கொடுத்தான். அவனும் அதை வாங்கிட்டு கடைக்கு கிளம்பிட்டான். அதுக்கப்புறம் சுஜாவும் மாமியாரும் நைட்டு முழுக்க அந்த தக்காளி எல்லாம் உரிச்சு வேக வச்சாங்க. தக்காளி சாஸும் செய்தா சுஜா. டொமேட்டோ சாஸ் செய்து பாட்டில்ல போட்டு வச்சா.
மீதி இருந்த தக்காளி எல்லாம் மாமியார் பாக்கியம் ஊறுகாயும் செய்தாங்க.
விடிஞ்சதும் அதை எடுத்துட்டு போய் முதலாளி கிட்ட கொடுத்தாங்க சுஜாவும் ராஜுவும். என்னம்மா இது?
ஐயா, இது தக்காளி சாஸும் தக்காளி ஊறுகாயும்.
அது சரிம்மா, இதையெல்லாம் வச்சு நான் எப்படி வியாபாரம் பண்ணுறது?
ஐயா, அழுகி போயிடும்னு சொன்னீங்களே, அதனால தான் இதையெல்லாம் தக்காளி சாஸும் ஊறுகாயும் பண்ணிட்டோம். இப்போ இந்த தக்காளி எல்லாம் வீணா போகாது, உங்களுக்கும் நஷ்டமும் ஏற்படாது.
அது சரிம்மா, எனக்கு தேவை பணம். இந்த ஊறுகாயும் சாஸையும் வச்சு நான் எப்படிம்மா காசாக்க முடியும்? நான் பண்ணறதும் காய்கறி வியாபாரம். ஐயா, இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கடையில கொடுத்துடுங்க. வித்ததுக்கு அப்புறம் நம்ம பணத்தை வாங்கிக்கலாம். இப்படி செய்தா உங்க வியாபாரமும் அதிகமாகுங்க
அப்படின்னு வேலு சொல்லவும்,
ஏ தம்பி, அப்படின்னா ஒரு வேலை பண்ணு, நீ ஏன் எல்லா பாட்டிலையும் வித்துட்டு வா, உனக்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா கமிஷன் தரேன்
அப்படின்னு சொல்லவும் சுஜா, ஐயா இதெல்லாம் வெறும் சாம்பிள் தாங்க, எங்க வீட்டில் இன்னும் நிறைய இருக்கு, இதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லவும் வேலுவும் வேற வழியே இல்லாம அந்த ஊறுகாய் பாட்டிலை எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போ வேலுவோட வீட்ல, ஏனுங்க அன்னைக்கு தக்காளி ஊறுகாயும் சாஸும் வாங்கிட்டு வந்தீங்களே, அதே கடையில இருந்து எனக்கு ஒரு பத்து பாட்டில் வாங்கிட்டு வாங்க. ஆமா, உனக்கு எதுக்கு பத்து பாட்டிலு, அதை வச்சு என்ன பண்ண போற? நீங்க வேறங்க, போன வாட்டி நீங்க எடுத்துட்டு வந்த ஊறுகாயும் சாஸும் ரொம்ப ருசியா இருந்துச்சு, ரெண்டே நாள்ல தீந்து போச்சு போங்க. மிச்சம் கொஞ்சம் ஊறுகாய் இருந்ததுன்னு அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களுக்கு அந்த ருசி ரொம்ப பிடிச்சி போச்சு. மீண்டும் அந்த ஊறுகாய் பாட்டிலுக்கு வேணும்னுட்டு என்கிட்ட காசையும் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் வேலுவுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ராஜுவும் சுஜாவும் வீடு வீடா சென்று ஊறுகாயும் சாசையும் விற்க ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு அதுல நல்ல லாபமும் வந்துச்சு. இந்த பக்கம் முதலாளி வேலுவுக்கு ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபாய் நின்னுச்சு. தக்காளி வியாபாரத்தை விட இது ரொம்ப அதிகமா லாபமும் கொடுத்துச்சு. வேலு இத வச்சு புது தொழிலையும் ஆரம்பிச்சா. அதுல ராஜுக்கும் சுஜாக்கும் வேலையும் போட்டு கொடுத்தான். யாமா சுஜா, இப்ப ராஜு சுறுசுறுப்பா வேலைய பாக்கறான். முதல்த்த மாதிரி இல்லம்மா, அவனுக்கு பொறுப்பு வந்துருச்சு. ஆமா அத்தை, வேலை இல்லாம சும்மா இருந்தா சோம்பேறித்தனம் தான் வரும். நம்ம ஏதாவது வேலை செய்தாதான் பணமும் சம்பாதிக்க முடியும்.
ஆமா சுஜா, நீ சொல்றது ரொம்ப சரி. நீ சேர்த்து விட்ட வேலையில உனக்கு கெட்ட பேர் வர மாதிரி நான் நடந்துக்கிட்டேன். அதனால இனி உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் கவனமா இருக்கேன்.
யாமா சுஜா, உன்னால தாமா நம்ம வாழ்க்கையே மாறி இருக்கு அப்படின்னு மாமியார் பாக்யம் சொல்லவும் எல்லோரும் சந்தோஷப்பட்டாங்க. சோம்பேறித்தனத்தோட இருந்தா வாழ்க்கையில முன்னேற முடியாது. பொறுப்போட இருந்து சாதிக்க முயற்சி பண்ணணும். அந்த ஊர்ல மிட்டாய் தாத்தா ரொம்ப ஃபேமஸ். அவர் குழந்தைகளுக்காக வகை வகையா மிட்டாய் செய்து தெரு தெருவா வித்துட்டு வருவாரு. அப்போ அதே ஊரை சேர்ந்த முருகேசன் ஒரு வியாபாரி அந்த வழியா வந்தாரு. முருகேசன் மிட்டாய் தாத்தாவை பார்த்தாரு.
ஐயா, இந்த வேகாத வெயில்ல கால் கடுக்க நின்று மிட்டாய் விற்கிறீங்களே, அதுக்கு ஒரு கடையை போட்டு வியாபாரம் செய்தா வியாபாரமும் நல்லா ஓடும், நீங்களும் உட்காந்துட்டே வியாபாரம் பார்க்கலாமே.
முருகேசன் சொல்ல அதை கேட்ட மிட்டாய் தாத்தா,
கடை போட்டு வியாபாரம் பண்ற அளவுக்கு எனக்கு வசதி இருந்தா நான் ஏன் தெரு தெருவா வித்துட்டு வரேன்? அது மட்டும் இல்லாம நான் செய்துட்டு வர இந்த மிட்டாய்க்காக குழந்தைக காத்து கிடக்குங்க.
தாத்தா சொல்ல அதை கேட்ட முருகேசன்,
ஓ அப்படிங்களாயா, சரிங்க சரிங்க, சரி எனக்கும் ஒரு பத்து ரூபாய்க்கு மிட்டாய் தாங்க
அப்படின்னு முருகேசன் தாத்தா கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கினான். அந்த மிட்டாய சாப்பிட்ட உடனேயே முருகேசனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
ஐயா, இந்த மிட்டாய் ரொம்ப நல்லா இருக்குங்க, எனக்கு இன்னும் ஒரு பத்து ரூபாய்க்கு மிட்டாய் கொடுங்க, என் பேத்திக்கு மிட்டாய்னா ரொம்ப பிடிக்கும்.
முருகேசன் இன்னும் பத்து ரூபாய்க்கு மிட்டாய் வாங்கிட்டு போனாரு. எல்லா தெருவுகளுக்கும் போய் மிட்டாய்களை வித்துட்டு இருந்தாரு. குழந்தைக மட்டும் இல்லாம பெரியவங்களும் அன்றாட தாத்தா வரும் நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த தெரு மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூட தெருவுக்கும் விற்க போவாரு. அங்க இருக்கிற குழந்தைங்க அந்த மிட்டாய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே தெருவுல மிட்டாய் கடை கதிரேசனும் இருந்தான்.
இந்த கிழவன் இன்னைக்கும் வந்துட்டானா? வியாபாரத்தை கெடுக்கிறதுக்குனே டெய்லியும் வரான்.
கதிரேசன் சரியான பொறாம பிடிச்சவன். அடுத்தவங்க நல்லா வாழ்ந்தா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அந்த பள்ளிக்கூட தெருவுல இவனை தவிர வேற யாரும் கடை வைக்க முடியாது. அப்படி மீறி வச்சா ஏதாவது பண்ணி அடிச்சு விரட்டிடுவான். அந்த தாத்தாவை மட்டும் சும்மா விடுவானா என்ன?
இந்த கிழவனை ஒரு வழி பண்ணியே ஆகணும். இவனால என் வியாபாரமும் கெட்டு போகுது. இவனை சும்மாவே விடக்கூடாது, பார்க்கறேன்
அப்படின்னு நினைச்ச அந்த கதிரேசன் உடனே ஃபுட் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்ணி தாத்தா மேல ஒரு பெரிய புகாரையும் கொடுத்தான். ஃபுட் இன்ஸ்பெக்டரும் தாத்தா வீடை தேடி வந்தாங்க.
தாத்தா, நாங்கள் ஃபுட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கோம். என்ன இது தாத்தா, இடமா இது? எறும்புகளும் குப்பையுமா இருக்கு
அப்படின்னு ஃபுட் இன்ஸ்பெக்டர் தாத்தாவை பார்த்து கேட்ட உடனேயே தாத்தா ஒரே பதட்டமானாரு.
ஐயா, நான் இந்த மிட்டாய் தொழிலை நாற்பது வருஷமாக செஞ்சுட்டு வரேன். இது குடிசை தொழிலுங்கய்யா. செய்யும்போது எறும்பு வரத்தான் செய்யும். ஆனால் நான் செய்து முடிச்சதுக்கப்புறம் சுத்தமாக கழுவி விட்டுடுவேன்.
தாத்தா தன் தரப்பில் இருக்கும் நியாயத்தை எடுத்து சொன்னாரு.
ஐயா, இனி இப்படி செய்யாதீங்க. முறைப்படி தான் செய்யணும். லைசன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் பண்ண முடியாது. இதை குழந்தைகளும் சாப்பிட்ற மிட்டாய். பொருளும் சுத்தமாக இருக்கணும், இடமும் சுத்தமாக இருக்கணும்.
எச்சரிச்சுட்டு தாத்தா கிட்ட இருந்த மூலப்பொருளை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அந்த ஃபுட் இன்ஸ்பெக்டர். இரண்டு நாளா தாத்தாவை எதிர்பார்த்த குழந்தைங்க ஏமாந்து போனாங்க. அதுக்கப்புறம் முருகேசன் தன் பேத்திக்காக மிட்டாய் வாங்கறதுக்காக மிட்டாய் தாத்தா வீட்டுக்கு வந்தாரு. அப்போ மிட்டாய் தாத்தா ரொம்ப சோகமாகவும் சோர்ந்து போய் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அத பார்த்த முருகேசன்,
ஐயா, என்னங்க ஐயா ஆச்சு? இவ்வளோ சோர்ந்து உட்காந்துட்டு இருக்கீங்க? உடம்புக்கு இது சரியில்லையா?
முருகேசன் ரொம்ப பதட்டமா விசாரிச்சாரு.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. என் உடம்புக்கு என்ன, அது நல்லா தான் இருக்கு.
ரொம்ப வருத்தத்தோட நடந்ததையெல்லாம் சொன்னாரு அந்த மிட்டாய் தாத்தா.
அட பாவமே, இது வேணும்னே யாரோ பண்ணிருக்கோணுங்க ஐயா. நீங்க கவலைப்படாதீங்க ஐயா. எனக்கு சொந்தமா ஒரு பலகார கடை இருக்கு. உங்க மிட்டாயோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க என்னுடைய பலகார கடை இடத்துலயே மிட்டாயும் செய்துக்கோங்க. அதுக்கான பொருளையும் நானே வாங்கித்தரேன். என்னுடைய கடைக்கு தேவையான மிட்டாய்களை எடுத்துட்டு மீதியுள்ள மிட்டாயை நீங்க வழக்கம் போல தெரு தெருவாகவே வியாபாரம் பண்ணுங்க
அப்படின்னு ஒரு யோசனையும் கொடுத்தாரு முருகேசன். அதை கேட்ட மிட்டாய் தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்கல.
ரொம்ப நன்றிங்க, இந்த உதவிய நான் மறக்கவே மாட்டேன்.
சோர்ந்து போன தாத்தா மீண்டும் சுறுசுறுப்பானாரு. மறுநாள் முருகேசனுடைய இடத்துல ஒரு மூலையில மிட்டாய் தாத்தா மிட்டாய் செய்ய ஆரம்பிச்சாரு. முருகேசனுடைய கடையிலயும் நல்ல வியாபாரம் ஆனது. மிட்டாய் மட்டும் இல்லாம இஞ்சி மரப்பான், புளி மிட்டாய், குளுக்கோஸ் மிட்டாய்னு வகை வகையா செய்ய வியாபாரம் அமோகமா நடந்தது. இதையெல்லாம் தெரிந்த கதிரேசன்,
இந்த கிழவன் மீண்டும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டானா? இந்த தெருவுக்கு வர வேண்டான்னு இந்த கிழவனுக்கு படிச்சு படிச்சு சொன்னாலும் விளங்கவே மாட்டேங்குது. தாத்தா, உங்களுக்கு எத்தனை முறை தான் சொல்றது இந்த தெருவுக்கு மிட்டாய் விற்க வராதீங்கன்னு? ஒரு வாட்டி சொன்னா உங்களுக்கு புரியாதா?
அப்படின்னு கதிரேசன் மிட்டாய் தாத்தாவை பார்த்து மிரட்டினான்.
தம்பி, இந்த குழந்தைங்க நான் செய்துட்டு வர மிட்டாயை சாப்பிடணும்னு ஆசைப்படுதுக.
பாவம், அதுக்காக ரொம்ப நேரமும் காத்து கிடக்குதுங்க. நான் பண்ற இந்த சில்லற வியாபாரத்தினால உனக்கு என்னப்பா நஷ்டம் வரப்போகுது?
தாத்தா ரொம்ப வருத்தத்தோட தன்னுடைய நியாயத்தை கேட்டாரு கதிரேசன் கிட்ட. தாத்தாவுடைய வளர்ச்சிய பிடிக்காத கதிரேசன் மீண்டும் சதி செய்ய ஆரம்பிச்சான்.
இந்த கிழவன் என்னை எதிர்த்து வேற பேசுறானா? இந்த முறை இந்த கிழவனை சும்மா விடாம ஒரு பெரிய வம்புல மாட்டி விடணும்.
தாத்தா அன்றாட வாங்கும் சர்க்கரையில அவருக்கே தெரியாம மருந்து கலக்கிட்டான்.
இந்த சர்க்கரையில செய்யற மிட்டாய்க குழந்தைக சாப்பிட்டு வயிற்றுல வாயில போகும், துடிச்சு மயக்கம் போட்டு விழுகும். ஊரு ஜனங்க எல்லாம் இந்த கிழவனை போலீஸ்ல புடிச்சு கொடுப்பாங்க. இனி நம்ம வியாபாரத்துக்கு போட்டியே இல்லை போ
அப்படின்னு ரொம்ப கொடுமையான செயலை செஞ்சான் அந்த கதிரேசன். மளிகை கடையிலிருந்து வாங்கின சர்க்கரையை எடுத்து தாத்தாவும் மிட்டாய் செய்ய ஆரம்பிச்சாரு. மிட்டாயும் செய்து முடிச்சு பேக் பண்ணி அழகா விற்பனைக்கும் ரெடியா இருந்தது. அன்னைக்கு அரசு விடுமுறைங்கிறனால பள்ளியும் பலகார கடைகளும் இல்ல. அதனால தாத்தா மிட்டாய்களை விற்க முடியாம திரும்பி வந்துட்டு இருந்தாரு. அப்போ அந்த வழியில ஒரு அம்மாவும் குழந்தையும் வந்தாங்க. மிட்டாய் தாத்தாவை பார்த்த அவங்க, தாத்தா என்ன மிட்டாய் வச்சிருக்கீங்க? வழியில வந்த அம்மா அந்த தாத்தாவை பார்த்து கேட்டாங்க.
புளிப்பு மிட்டாய், தேன் மிட்டாய், இஞ்சி மரப்பா, குளுக்கோஸ் மிட்டாய் கூட இருக்கு. நிறைய வகையான மிட்டாய் வச்சிருக்கேன். உனக்கு எந்த மிட்டாய் வேணும்?
தாத்தா, எனக்கு எல்லா மிட்டாயும் கொடுங்க. இன்னைக்கு என்னுடைய பொண்ணோட பிறந்த நாள். அரசு விடுமுறைங்கிறனால கடைக எங்கேயுமே இல்லை. நல்ல வேளை உங்களை பார்த்தேன்.
பாப்பா, உனக்கு பிறந்த நாளா? சரி, எல்லா மிட்டாயும் உனக்கே தரேன்.
தாத்தாவும் மருந்து கலந்த மிட்டாயும் தெரியாமலேயே எல்லா மிட்டாயும் வித்துட்டாரு. சந்தோஷமா அவங்களும் வாங்கிட்டு போனாங்க. அன்னைக்கு சாயந்தரம் பிறந்த நாள் விழாவுக்காக அந்த வீட்டுல பிறந்த நாள் ஏற்பாடுகள் தடபுடலா நடந்துச்சு. தட்டு நிறையா தாத்தா கிட்ட இருந்த வாங்கின மிட்டாய்களை குவிச்சு வச்சிருந்தாங்க. மிட்டாய்களை சாப்பிட ஆசையோடு மத்த குழந்தைகளும் காத்துட்டு இருந்தாங்க. அம்மா, அப்பாவை சீக்கிரம் வர சொல்லுமா, டைம் ஆகுது, கேக்கு வெட்டணும் அல்ல அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிக்கொண்டு இருக்க அங்க வந்தான் கதிரேசன்.
அப்பா வந்துட்டேன். பாப்பாவுக்கு கேக் வெட்டி முதல்ல நான் தான் ஸ்வீட் கொடுப்பேன்.
கதிரேசன் பாசமா தன் மகளிடம் சொன்னான். அவன் செய்த விபரீதம் அவனுக்கே திரும்பி வந்தது தெரியாமலேயே சந்தோஷமா அந்த மிட்டாய்களை எடுத்தான். அப்பா, எனக்கு மிட்டாய் தான் ஃபர்ஸ்ட் ஊட்டி விடணும் அப்படின்னு அந்த குழந்தை கேட்க கதிரேசனும் அந்த மிட்டாயை பிரிச்சு குழந்தை வாயில போட்டான்.
ஆமா, இது எங்க வாங்கின மிட்டாய்
அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட கேட்டான் கதிரேசன். இன்னைக்கு அரசு விடுமுறைங்கிறனால எந்த கடையுமே இல்லை. நீங்களும் நம்ம கடையில மிட்டாயும் தீந்து போச்சுன்னு சொன்னீங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம நானும் பாப்பாவும் நடந்து வந்தோம். அப்போ மிட்டாய் தாத்தாவை பார்த்தேன். அவர்கிட்ட இருந்து எல்லா மிட்டாயும் வாங்கிட்டேன் அப்படின்னு கதிரேசனுடைய மனைவி சொல்ல, அதை கேட்ட கதிரேசனுக்கு ஒரே அதிர்ச்சி.
ஐயோ, அந்த மிட்டாயவா வாங்கின? அதைத்தான் நான் என் பொண்ணுக்கு ஊட்டி விட்டனா
அப்படின்னு கதிரேசன் ரொம்ப அதிர்ச்சியா கேட்டான். அந்த மிட்டாய சாப்பிட்ட அந்த குழந்தை மயங்கி கீழே விழுந்தது.
ஐயோ, நான் செஞ்ச பாவம் கடவுள் எனக்கே தண்டனை கொடுத்துட்டானே.
அழுது புலம்பினா கதிரேசன். ஏங்க, என்னங்க சொல்றீங்க? ஒரு மிட்டாயை சாப்பிட்டனால குழந்தை எப்படி மயக்கம் போட்டு விழுந்துச்சு? பிறந்த நாளுக்காக நான் வாங்கின மிட்டாய எல்லா குழந்தைகளும் சாப்பிட்டாங்களே. ரொம்ப பதட்டப்பட்டா கதிரேசனுடைய மனைவி. தட்டுல இருந்த மிட்டாய்க எல்லாமே காலியா இருந்துச்சு. ஆனா அதை சாப்பிட்ட குழந்தைக யாருக்குமே எதுவுமே ஆகல. அங்க வந்தாரு மிட்டாய் தாத்தா. தாத்தாவை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சான் கதிரேசன்.
தாத்தா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்க மேல இருந்த பொறாமையில இப்படி செஞ்சிட்டேன். இப்போ என் குழந்தை எனக்கு இல்லாமையே போயிடும் போல. நான் செஞ்ச பாவம் எனக்கே வந்து சேர்ந்துருச்சு.
ரொம்ப அழுது புலம்பினா கதிரேசன்.
கவலைப்படாத கதிரேசா, உன் குழந்தைக்கு ஒன்றும் ஆகலை. மற்ற குழந்தைகளுக்கும் எதுவும் ஆகாது. பாரு, எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமா தாத்தா, அது எப்படி? நான் தான் அந்த சர்க்கரையில மருந்த கலந்தேனே.
சந்தேகத்தோட கேட்டான் கதிரேசன்.
கதிரேசா, நான் செய்யறது குழந்தைகளுக்கான மிட்டாய்ப்பா. அதை கவனக்குறைவா செய்ய மாட்டேன். நீ மருந்து கலந்த அந்த சர்க்கரைய பயன்படுத்தும் போது அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் கைப்பக்குவத்தில் எனக்கு அது தெரிஞ்சுது.
அந்த சர்க்கரையில என்னமோ கலந்துருக்குதுன்னு. அது மட்டும் இல்லை, சிதறி கிடந்த சர்க்கரைய தின்ன எறும்புகள்லாம் சுருண்டு விழுந்தது. அப்பவே அதுல ஏதோ விபரீதம் நடந்திருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சர்க்கரைய தூக்கி போட்டுட்டு என்கிட்ட இருந்த நாட்டு சர்க்கரையில தான் இந்த மிட்டாய்களை செய்தேன்.
தாத்தா விவரமா சொல்ல,
உன் குழந்தை மயங்கி விழுந்ததுக்கு நான் கொடுத்த மிட்டாய்க்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லப்பா. உன் குழந்தை பசியால மயங்கி விழுந்திருக்கு.
அப்படின்னு தாத்தா சொல்ல சிறிது நேரத்திலேயே அந்த குழந்தை கண் விழிச்சு பார்த்தது. இனியாவது இந்த மாதிரி குறுக்கு வழியில யோசிக்காம முன்னேற வேற வழிய பாருங்க. கதிரேசனுடைய மனைவி அவனுக்கு புத்திமதி சொல்ல அதை கேட்ட கதிரேசன் மன வருத்தத்தோட தலை குனிஞ்சு நின்னான். தாத்தா இந்த வயதான காலத்துல சுயமா தொழில் செய்து முன்னேறுவதை பார்த்த அரசாங்கமும் பாராட்டி சொந்தமா கடை வைக்க உதவியும் கிடைச்சது. கெடுவான் கேடு நினைப்பான் என்ற பழமொழிக்கு ஏத்த மாதிரி நம்ம ஒருவருக்கு செய்த கெடுதல் அது நமக்கே தெரியாம திரும்பி வரும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.